Hi friends, welcome to Sri Rengas Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி தோசை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு கப் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். நைட் ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதோட அரை கப் இட்லி அரிசி, கால் கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதையும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேன். ரெண்டையும் ஒன்றா சேர்ந்து கிரைண்டரில் போட்டு விட்டுறலாம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் அப்போதைக்கப்போ கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கருப்பு கவுனி அரிசி ரொம்ப ஹெல்த்தானது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எடுத்துக்கலாம். நிறைய நார் சத்து இருக்குது. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அஞ்சு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா அஞ்சு மணி நேரம் புளிச்சு வந்துருச்சு. இது இட்லியாகவும் ஊற்றலாம், தோசையாகவும் ஊற்றலாம், குழிப்பணியாரமாகவும் ஊற்றலாம். நான் இன்றைக்கி தோசை தான் ஊற்றி எடுக்க போகிறேன். தண்ணி தேவை, இப்போ தோசை பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கல் அடுப்பில் வச்சு கல் சூடானதும் தோசை கல்லில் மெலிசாக தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததும் ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய கருப்பு கவுனி அரிசி தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை நான் இன்றைக்கி வந்து கார சட்னியோடு சேர்ந்து சாப்பிட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.